அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளின் சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் விடுதலை அளிக்கும் இறைவார்த்தை என்பதாகும். இறையருளின் மீதான எதிர்நோக்கை அறிக்கையிடுவதிலும் அதன் செயல்திறனை உறுதிப்படுத்தும் அடையாளங்களிலும் இறைமக்கள் முழுமையாக பங்கேற்க, இறைமக்கள் உறுதியான நம்பிக்கையில் முன்னேறுவதிலும் அன்பு பணியில் ஈடுபடுவதிலும் எதிர்நோக்கில் உறுதியுடன் இருப்பதிலும் இறைவார்த்தை அவர்களுக்கு வழிகாட்டி அவர்களுடன் பயணிக்கிறது. இரக்கம், எதிர்நோக்கு ஆகியவற்றின் உயிரோட்டமுள்ள அனுபவமாகி இறைவார்த்தையால் ஒளியூட்டப்பட்டு நம்பிக்கையாளர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கும் எதிர்நோக்கின் பயணத்தை அடையாளப்படுத்த உதவும். விடுதலை அளிக்கும் இறைவார்த்தை கடவுளின் அன்பு செய்தியாக கிறித்தவ எதிர்நோக்கின் ஒளி ஆண்கள் பெண்கள் அனைவரையும் ஒளிரச் செய்யட்டும். உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் இந்த செய்திக்கு திரு அவை உண்மையுள்ள சாட்சியாக திகழட்டும். எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் விடுதலை அளிக்கும் இறைவார்த்தை பற்றி சிந்திக்கும் நாம், எதிர்நோக்கு அர்த்தமுள்ள வாழ்வை வடிவமைக்கிறது, எதிர்நோக்கு சமூக வாழ்வாகிறது என்பதை உணர்ந்துள்ளோம். ஆம், நலமான வாழ்வும் வளமான சூழலும் நாளைய தலைமுறைக்கு பாதுகாக்கப்பட்டு வளப்படுத்தப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும். அறத்தின் மேல் கட்டமைக்கப்பட்டு இயற்கையோடும் இறைவனோடும் அடுத்திருப்பவரோடும் மானமிகு வாழ்க்கை வாழ துடிக்கும் எழுச்சிமிகு இளையோராய், எதிர்நோக்கி நாளைய தலைமுறையினராய் இளைஞர் மூவரை இந்த நாளுக்கான முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நெகோ இவர்களே அந்த மூன்று இளைஞர்கள். நாங்கள் வழிபடுகின்ற கடவுள் விடுதலை அளிக்கும் கடவுள். அவர் சாவில் மகிழும் கடவுள் அல்ல. மாறாக வாழ்வை நிறைவாக, வளமாக, நலமாக, மகிழ்வாக தருகின்ற வாழ்வின் கடவுள். அவர் எங்களுக்கு விடுதலை தருவார் என தங்கள் நம்பிக்கையை அறிக்கையிடுகிறார்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இறைவார்த்தையை கடைபிடித்து உண்மையுடன் வாழ்ந்தால் அதுவே உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று தன்னை பின்தொடர்ந்த நம்பிக்கையாளர்களுக்கு இறைமகன் இயேசு எடுத்துரைக்கிறார். அகில உலக ஆயர் மன்றத்தின் பன்னிரண்டாம் பொதுக்குழு திரு அவையின் வாழ்விலும் பணியிலும் இறைவார்த்தை என்ற பொருளில் சிந்தித்து விவாதித்து கிடைக்கப்பெற்ற பரிந்துரைகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் ஆண்டவரின் அருள்வாக்கு என்னும் திருத்தூது அறிவுரையில் அருள் பணியாளர்கள் திருப்பலியின் பணியாளர்கள் அல்ல, முதலில் அவர்கள் இறைவார்த்தையின் பணியாளர்கள்.
இறைவார்த்தை அவர்களுடைய சிந்தனைகளையும் உணர்வுகளையும் ஆழமாக ஊடுருவி அவரில் ஒரு புது கண்ணோட்டத்தை, அதாவது கிறித்துவின் மனநிலையை உருவாக்கும். அதன் விளைவாக அவருடைய வார்த்தைகள், அவருடைய தெரிவுகள், நடத்தைகள் அனைத்தும் இறைவார்த்தையின் பிரதிபலிப்பாகவும் அறிக்கையாகவும் சான்றாகவும் அமைய முடியும். அப்போதுதான் இறைவார்த்தையின் ஒளியில் உண்மையை அறிந்து அதனால் விடுதலை அடைவர் என்கிறது. மிகவும் குறிப்பாக பொதுநிலையினர் தங்களது அன்றாட வாழ்க்கை சூழல்களில், வேலையில், குடும்பத்தில் இறைவார்த்தையை வாழ்கிறார்கள், அறிக்கையிடுகிறார்கள். இறைவார்த்தை காலம் கடந்த சாதாரண வார்த்தை அல்ல, மாறாக காலத்திற்கு உகந்த விடுதலை வாழ்வை தருகின்ற வாழும் வார்த்தையாக இருக்க வேண்டும். மாறிவரும் சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு சூழல்களில் மாற்று சமூகம் படைக்கும் முன்னெடுப்புகளை அடுத்த நகர்வுக்கு கொண்டு செல்லும் மாபெரும் சக்தியாய் பயணிக்கட்டும் நம் இளைய தலைமுறை. இன்னும் நமக்கு தரப்பட்டுள்ள உலகம் அழகாக்கப்பட்டு, வளமாக்கப்பட்டு, சீரமைக்கப்பட்டு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டால் அன்றி நமக்கு பின்வரும் தலைமுறைக்கு வாழ்வில்லை என்பதை உணர்வோம். குறிப்பாக நம் இளைஞர்கள் விழிப்போடு எழுச்சி பெற்று சமூகத்தின் அங்கத்தினராக செயல்பட்டு இவ்வுலகை புரிந்து கொண்டு மாற்று சமூகம் படைக்கும் முன்னெடுப்புகளை அடுத்த நகர்வுக்கு கொண்டு செல்லும் மாபெரும் சக்தியாய் பயணிக்கட்டும் நம் இளைய தலைமுறை. மனித வாழ்வை வடிவமைக்கும் அனைத்தும் நலமானதே. விடுதலை வாழ்வுக்கு நம்மை வழிநடத்தும், உறுதிப்படுத்தும் நல்ல நம்பிக்கைகள், நம்பிக்கையூட்டும் நல்ல வார்த்தைகள் அனைத்தும் எதிர்நோக்கின் திருப்பயணத்தின் விடுதலை அளிக்கும் இறை வார்த்தைகளே. பல்வேறு துன்பங்களுக்கு மத்தியிலும் எரியும் நெருப்பு தணலிலும் மகிழ்வோடு பயணிக்கும் ஆற்றலை தருவது எதிர்நோக்கின் இறை வார்த்தைகளே. இறைவன் தந்த இந்த கொடைகளுக்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம். மற்றவர்களுக்கு நலம் தரும் வார்த்தைகளையே பேசுவோம். வார்த்தையால் மற்றவர்களை வாழ்விப்போம். யூபிலி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தை பொருளுள்ள முறையில் கொண்டாட நாம் ஒவ்வொருவரும் இறைவார்த்தையின் தூதுவர்களாய், எதிர்நோக்கின் பாடகர்களாய், துன்பத்திலும் துயரத்திலும் வாழும் மக்களுக்கு திடமான நம்பிக்கையை வழங்குவோம். அனைவருக்கும் முடிவெடுக்கும் தளங்களில் பங்கேற்பு, நிகரான வாய்ப்பு, மதிப்பு, வளங்கள் பகிர்வு என பொதுமையை முன்மொழிந்த யாவே கடவுளின் உண்மையான யூபிலியாக இந்த யூபிலி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அமையட்டும். இந்த நல்ல நாளில் இயங்கு தன்மையுடன் நம்மை முன்னோக்கி இட்டு செல்லும், உயிரோட்டத்துடன் வாழத் தூண்டும் ஆண் பெண் இளைஞர்கள் தகுந்த வளர்ச்சி காண்பதற்கும் ஆளுமையை வளர்த்தெடுப்பதற்கும் தலைமைத்துவத்தில் வளர்வதற்கும் இயக்கமாக ஒருங்கிணைவதற்கும் நலமான வார்த்தைகளால் ஊக்கமூட்டுவோம். போதை, பாலியல் படங்கள், எண்மின் ஊடகங்கள் போன்ற அடிமைத்தனங்களிலிருந்து வெளிவர தொடர் பயிற்சிகள், உளநல உதவிகள் வழங்குவோம். தீய பழக்கங்கள் நம்மை அடிமைப்படுத்துபவை. விடுதலை அளிக்கும் இறை வார்த்தையை கடைபிடிப்போம். இயேசுவின் சீடர்களாய் வாழ்வோம். இறைவார்த்தையை வாசித்து ஜெபிப்போம். இறைவா, உமது வார்த்தை அளிக்கும் விடுதலை எம் அனுபவம் ஆகட்டும். நன்றி.